பிரச்சனை, குழப்பம், நிம்மதி இல்லாத தனம், சண்டை, பிரச்சனை இதெல்லாம் இருந்தால் காணாமல் போவோம் அப்படின்னு சொல்லலாம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு அந்யோன்யம் அப்படின்றது ஏற்படும். நம்ம இந்த சேம் செக்ஸ் அட்ராக்ஷன்ல நம்ம பார்ப்போம், ஆணு ஆணை கல்யாணம் பண்ணிக்கிறது, பொண்ணு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறது, ஆணை ஆணை லவ் பண்ணுறது, பொண்ணு பொண்ணு லவ் பண்ணுறது, இதுக்கெல்லாமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு வந்து ஏழாம் பாவத்தில் இருக்கிறது ஒரு விஷயங்க. ஒரு முறை நம்ம வேலை செய்கிறோம், அந்த வேலை வந்து ஃபெயிலியர் ஆகுது. ரெண்டாவது முறை வேலை செய்கிறோம், ஃபெயிலியர் ஆகுது. மூணாவது முறை வேலை செய்யும் போது அந்த வேலையை நம்ம 3 முறை முயற்சி பண்ணும்போது மூணாவது முறை சக்ஸஸ் ஆகிடும். வேற வழி இல்லாமல் ஏதோ ஒரு காம்ப்ரமைஸ்க்கு நீங்கள் வாழ்வீங்க அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசி அன்பர்கள், பொதுவாகவே சிம்மம் இப்போ ரொம்ப பயத்தில் இருக்கீங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. இந்த ராகு கேது அப்படின்றவங்க நம்மளுக்கு நல்லது செஞ்சிடுவாங்க. என்னங்க ராகு 7 கேது 1, பெருசாக நல்லது நடக்குமா? ராகு 7 இருந்தாலும் அதுக்கு மேலே குருனோட பார்வை இருக்குங்க, குரு சண்டால யோகம் இருக்குங்க, ஏங்க கவலைப்படுறீங்க? பொதுவாக இந்த ஏழாம் பாவம் அப்படின்றது வியாபாரம், திருமணம், பிரயாணம், மரணம், இது எல்லாத்தையுமே சொல்லலாம். ஆக சுய ஜாதகத்தில் ராகு வந்து சூப்பராக இருக்காரு அப்படின்னா ஃபேமிலி லைஃப்பில் ஒரு நிறைய வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃப்க்கும், நீங்கள் லேடியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் ஹஸ்பண்ட்க்கும் ஒரு அந்யோன்யம், ஒரு அஃபெக்ஷன், ஒரு இன்டிமசி எல்லாம் டெவலப் ஆகுங்க. சண்டை, பிரச்சனை இதெல்லாம் இருந்தால் காணாமல் போவோம் அப்படின்னு சொல்லலாம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒரு அந்யோன்யம் அப்படின்றது ஏற்படும். சுய ஜாதகத்தில் ராகு இப்போ இங்கெங்க நல்லா இருக்காரு, அவரே அங்கே 1008 புடுங்களோடு இருக்காருங்க அப்படின்னு என்ன ஆகும்? திருமணத்தில் இப்போ கல்யாண வயசு பிள்ளை அப்படின்னா திருமணத்தில் ஒரு தாமதம், அது ஒரு விதமான தோஷம் இல்லைங்களா? திருமணத்தில் தாமதம், ஆல்ரெடி திருமணமான வாழ்க்கையில் ஒரு சண்டை, பிரச்சனை, குழப்பம், நிம்மதி இல்லாத தனம், மனமுட்டம், இதெல்லாமே ஏற்படும். நிறைய பேருக்கு வந்து பாருங்க செகண்ட் மேரேஜ் அப்படின்னு நடக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்து பறி போகிறதுக்கான பிராப்தம் அப்படின்னு, அதாவது பறி போகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது உண்டு. ஆனால் சுய ஜாதகத்தில் ராகு நல்லா இருக்காரு அப்படின்னா பூர்வீக சொத்து கை கூடி வரும், கோர்ட்டு கேஸ்ல சக்சஸ் ஆகும். புரியுதுங்களா? உங்களுக்கும் உங்க பார்ட்னர், இந்த ஏழாம் பாவம் அப்படின்றது வாழ்க்கை துணையை மட்டும் குறிக்கிறது இல்லைங்க, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸையும் சேர்ந்து குறிக்கிறது தான். அப்போ பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோட இருந்த மனமுட்டங்கள், மனக்குழப்பங்கள் மாறும், உங்களுக்கு கூட சுமூகமான ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்றது வரும். பொதுவாக சுயஜாதகத்தில் நல்லா இல்லை அப்படின்னா சேம் செக்ஸ் அட்ராக்ஷன் அப்படின்றது வரும். இந்த ராகு 7 அப்படின்றது நம்ம இந்த சேம் செக்ஸ் அட்ராக்ஷன்ல நம்ம பார்ப்போம், ஆணு ஆணை கல்யாணம் பண்ணிக்கிறது, பொண்ணு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறது, ஆணை ஆணை லவ் பண்ணுறது, பொண்ணு பொண்ணு லவ் பண்ணுறது, இதுக்கெல்லாமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு வந்து ஏழாம் பாவத்தில் இருக்கிறது ஒரு விஷயங்க. ஆனால் இது வந்து பாருங்க, எல்லாருக்கும் இப்போ 100 பேர் இருக்காங்க, 100 பேருக்கு ராகு ஏழாம் பாவத்தில் இருக்கு, அத்தனை பேருக்கும் நடந்துருதா? இல்லை. அதாவது வீடு கொடுத்தவன் நல்லா இருக்கணும். அந்த எந்த வீட்டில் ராகு இப்போ ஏழாம் பாவத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கா, நீங்க என்ன லக்னம், அந்த அந்த பாவத்தினோட அதிபதி நல்ல இடத்துல உட்காந்துக்கணும், அவனும் கெட்டு போயிடக்கூடாது. அதுக்கும் மேல இவனோட இந்த ராகு மேல ஒரு அசுபனோட பார்வை இருக்கக்கூடாது, அசுபனோட சேர்க்கை இருக்கக்கூடாது. இது எல்லாமே இருந்து குரு பார்வை இருக்குன்னா கூட இதெல்லாம் நடக்காது. புரியுதுங்களா? இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன 1% இம்பாக்ட் தான் இருந்தாலும் அந்த 1% இம்பாக்டையும் நாங்கள் சொல்கிறோம். ரீசன் என்னன்னா இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு இந்த பரிகாரங்களை நீங்கள் செய்யுங்க அப்படின்றதுக்காக சொல்கிறோம். ஒரு முறை நம்ம வேலை செய்கிறோம், அந்த வேலை வந்து ஃபெயிலியர் ஆகுது. ரெண்டாவது முறை வேலை செய்கிறோம், ஃபெயிலியர் ஆகுது. மூணாவது முறை வேலை செய்யும் போது அந்த வேலையை நம்ம 3 முறை முயற்சி பண்ணும்போது மூணாவது முறை சக்ஸஸ் ஆகிடும். இப்படியோ நிறைய பேருக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆக இந்த கலத்திரஸ்தான ராகு அப்படின்றது நிறைய காம்ப்ளிகேஷனை கொடுப்பாரு அப்படின்றது பொதுவான விதி இருந்தாலும் குருனோட பார்வை இது அத்தனையும் ஓவர்டேக் பண்ணிடும். சுயஜாதகத்துல உங்களுக்கு வந்து ராகு சுத்தமாக நல்லா இல்லையா? அடையங்க நீங்க வேற, சுயஜாதகத்துலேயே எங்களுக்கு 7ஆம் பாவத்துல தாங்க ராகு இருக்காரு, கரெக்டு தான். அப்போ ஆல்ரெடி குடும்பமே குடும்பியடி சண்டை தான் இல்லைங்களா? வேற வழி இல்லாம ஏதோ ஒரு காம்ப்ரமைஸ்க்கு நீங்க வாழ்வீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த 7ஆம் பாவம் இந்த கலத்திரஸ்தான ராகுன்றது வந்து பாருங்க, பொதுவா 7ல ராகு இருக்கிற 1ல கேது இருப்பார். அப்ப எப்படி நீங்க வந்து ஒரு லேடியா இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எங்க ஹஸ்பண்டுங்க நான் நினைக்கிறேன் இந்த சைடு போக வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். எங்க வீட்டுக்காரா, அம்மா நீ இந்த சைடு போக வேணாம்னு சொல்லிட்டேன்லம்மா, வெரி குட்மா, ரொம்ப சந்தோஷமா, நான் கண்டிப்பா அந்த சைடு தாம்மா போவேன் அப்படிம்பாரு. நான் என்ன நினைக்கிறேனோ அதை எங்க வீட்டுக்கார் செய்ய மாட்டார். நான் என்ன வேணான்றனோ அதை எங்க வீட்டுக்கார் செய்வார். நான் என்ன வேணுன்றனோ அது அவருக்கு பிடிக்காது. நான் எனக்கு எது பிடிக்காதுன்றனோ அது அவருக்கு ரொம்ப பிடிக்குங்க. இப்படிதான் வாழ்க்கையே அமையும் இந்த கலத்திரஸ்தான ராகு இருந்தா சுய ஜாதகத்துல. அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் அப்படின்றது சாலிடா செட்டே ஆகாது. அன்லெஸ் அதர்வைஸ் வீடு கொடுத்தவன் நல்லா இருக்கான், குருனோட பார்வை இருக்கு, அப்படி நல்ல தசா ஓடுது, செட் ஆகும். இல்லைன்னா நம்ம பார்ட்னர்ஷிப்ல கால் எடுத்து வைக்கிறது இல்லை, திரும்பி பார்க்கறது கூட கூடாது அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதெல்லாம் வந்து நிறைய நுணுக்கங்கள்ங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுய ஜாதகத்தையும் நீங்க கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். ஆன் the whole 7 Rahu பெருசா வந்து பாருங்க உங்களுக்கு பெரிய இம்பாக்ட் அப்படின்றது இருக்காது. காசு பணம் நல்லா இருக்கும். ஏன்னா சிம்மம் அஷ்டமத்து சனியில இருக்கீங்க, ஸோ நிறைய பயத்துல இருக்கீங்க, கவலையப்படாதீங்க, ராகு காப்பாத்துவான். அதுக்கு மேல குருனோட பார்வை இருக்கிறதுனால ராகுனால எந்த நெகட்டிவும் இருக்காது, பயப்படவே வேண்டாம். இதுக்கும் மேல வந்து பாருங்க, நான் தான் ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னேன். அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால ஒரு வேலை வந்து பாருங்க, ஒரு வேலைன்னு எடுக்கிறீங்க, ஒரு முயற்சின்னு எடுக்கிறீங்க, ஒரு முறை செய்யுங்க சக்சஸ் ஆகல, ரெண்டாவது முறை செய்யுங்க சக்சஸ் ஆகல, மூணாவது முறை செய்யுங்க கண்டிப்பா சக்சஸ் ஆயிடும், கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? அதுக்கும் மேல பரிகாரம் அப்படின்னா பொதுவா உங்களுக்கு சனியும் பேஸ் பண்ணி சொல்லணும் அப்படின்னா ஹனுமன் வழிபாடு. ஹனுமன் வழிபாடு சனியும் பசிஃபை பண்ணும், அதாவது சனியும் அமைதிப்படுத்தும், ராகுவையும் அமைதிப்படுத்தும், கேதுவையும் அமைதிப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு மேல குலதெய்வ வழிபாடு அப்படின்றது கண்டிப்பா செஞ்சுக்கோங்க. ஏன்னா ராகுவே வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்தை மேனிஃபெஸ்ட் பண்றவன் தான், குலதெய்வத்தினோட அனுகிரகம் இருக்கா இல்லையா அப்படின்றத காமிக்கிறவன் தான் ராகு. ஆக நம்ம குலதெய்வ வழிபாடு அப்படின்றத கண்டிப்பா பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப ராகு 7 ஹனுமனை கும்பிடு அப்படின்னு சொல்லிட்டீங்க, சந்தோஷம். குலதெய்வ வழிபாடு கும்பிடுன்னு சொல்லிட்டீங்க, சந்தோஷம். சுயஜாதகத்துல ராகு நல்லா இருக்குன்னா பெருசா யோசிக்கவே வேணாம்னு சொல்லிட்டீங்க, அதுவும் சந்தோஷம். சுயஜாதகத்துல கெட்டு போயிடுச்சுங்க, இப்பயும் 7ல வரான், குருனோட பார்வை இருக்கு, நல்லா இருக்குன்ட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். கிஃப்ட் நானே உங்களுக்கு சொல்லிட்டேன். சரி, அடுத்து கேது. கேது வந்து எங்க இருக்கா? 1ஆம் பாவத்துல இருக்கான்.
அப்ப ஜென்ம கேது பொதுவா இந்த கேது ஜென்ம கேதுவா வந்து உட்காரும் போதுன்னா ஒரு மனசு அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலை அப்படின்றது ஏற்படும், குழப்பம். இந்த கேது பொதுவாகவே சுய ஜாதகத்துல கேது ஒண்ணுல இருக்கான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஒரு இனம் புரியாத குழப்பம், ஒரு அமைதி இல்லாத நிலை, யார் கூடயும் நல்லா சிரிச்சு சந்தோஷமா ஒரு எந்துவா ஜாலியா இருக்கணும் அப்படின்றது பிடிக்காது. எனக்கு தனியா இருக்கிறது பிடிக்கும், எனக்கு தனிமை தான் வந்து ரொம்ப இனிமையா இருக்கு, தனிமை தான் சந்தோஷமா இருக்கு, தனிமை தான் பேரானந்தமா இருக்கு அப்படின்னு எல்லாம் நினைப்போம். அதே மாதிரி பாருங்க, இந்த ஜென்ம கேது இருக்கிறதுனால நம்ம எந்த வேலை செய்யறதுனாலும் அது அவ்வளோ சட்டுன்னு அந்த வேலை நடந்துராது. பல என்ன சொல்றது, பல தடங்கல்களையும் மீறி தான் நம்ம அந்த வேலையை செய்வோம். ஆனா ஜென்ம கேத்துல இருக்கவங்க கொஞ்சம் ஸ்டபனா இருந்தாங்கன்னா அவங்க வந்து பாருங்க இந்த தடைக்கல்களை படிக்கல்களா மாத்துவாங்க அப்படின்னு சொல்லலாம். நம்மளோட அறிவையும் ஆற்றலையும் பொதுவாகவே ஜென்ம கேது அப்படின்னா நல்ல இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க. அந்த அறிவையும் ஆற்றலையும் நல்லதுக்காக மட்டும்தான் பயன்படுத்தணும். அதுதாங்க ஒரு பெரிய விஷயம். சரி, இப்போ இந்த ஜென்ம கேத்துனோட நெகட்டிவ்லாம் சொன்னேன். ஜென்ம கேத்துனோட பாசிட்டிவ் ஒன்று இருக்குது. அது என்ன தெரியுங்களா? நம்மளுக்கு இறைநிலை மேலே அதிக ஒரு நாட்டம் அப்படின்றது இருக்கும், இறைவனை அடையணும் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி அமானுஷங்களை அடையணும், அமானுஷங்களை பற்றி யோசிக்கணும் அப்படின்றதும் இருக்கும். ஒரு கண்ணுக்கு புலப்படாத விஷயத்து மேலே அதிக ஆர்வம். அது வந்து இறைவனாக இருந்தாலும் சரி, பேயா இருந்தாலும் சரி, பூதமாக இருந்தாலும் சரி, கண்ணுக்கு புலப்படாத ஒரு அமானுஷத்து மேலே ஒரு நாட்டம் அப்படின்றது இருக்கும். உக்ர தேவதைகள் மேலே ஒரு நாட்டம் அப்படின்றது இருக்கும். அதுக்கும் மேலே இந்த ஜென்ம கேது இருக்குன்னா நம்மளுக்கு ஒரு எக்ஸ்ட்ராடினரி பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. எல்லாரும் ஜென்ம கேத்துனோட நெகட்டிவ் மட்டும்தான் சொல்லுவாங்க. ஆனால் ஜென்ம கேத்துனோட பாசிட்டிவ் சுய ஜாதகத்தில் இருக்குன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, எனக்கு என்னோட சிக்ஸ்த் சென்ஸ் சட்டுன்னு வேலை செய்யும். நான் ஒரு விஷயம் யோசிக்கிறேன், அந்த எனக்கு ஏதோ ஒரு கெட்டது நடக்க போகுது அப்படின்னா நான் உட்காந்துட்டே இருக்கேன், எனக்கு அது ஞாபகம் எனக்கு தோணும், எனக்கு ஏதோ ஒரு கெட்டது நடக்க போகுது, நான் காஷியஸாக இருக்கணும், நான் வந்து எல்லா விதத்துலையும் கவனமாக இருக்கணும், ஏதோ என்னை சுற்றி தப்பு நடக்குது அப்படின்றது தோணும். ஏதோ எனக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்னாலும் என் மனசு சொல்லும், எனக்கு ஏதோ நல்லது நடக்க போகுது, something good is going to happen for me அப்படின்ற மாதிரி என் ஆழ் மனசு எனக்கு சொல்லும். இது வந்து பாருங்க ஜென்ம கேதுக்கும் சுய ஜாதகத்துல யாருக்காவது ஜென்மத்துல கேது இருந்தால் இது சாலிடா வந்து பாருங்க, அப்சர்வ் பண்ணி பாருங்க, இது உங்களுக்கு நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, பரிகாரம் அப்படின்னா இந்த ஜென்ம கேதுக்கு பொதுவாகவே வந்து பாருங்க, நம்ம நெத்தியில எப்பயுமே குங்குமம் வச்சுக்கணும். அந்த குங்குமம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா சாதா குங்குமம் வைக்கிறத விட குங்குமம் நம்ம அம்பிகை கோயிலுக்கு என்ன பண்ணலாம், வீட்டு பக்கத்துல காளியம்மன் கோயில் இருக்கு அப்படின்னா காளியம்மன் கோயிலுக்கு நல்லா அடர்ந்த அழகான சிவப்பு இருக்கு குங்குமம், ஒரு டப்பா வாங்கிட்டு போங்க. இவ்வளோ பெரிய டப்பா தானே, ஒரு டப்பா வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு அந்த ஐயர்கிட்ட கொடுத்துட்டு வந்துருங்க. அம்பிகைக்கு அர்ச்சனை பண்ண குங்குமத்தை எடுத்து வைங்க, அதை நான் வந்து 2 நாள் கழிச்சு வாங்கிக்கிறேன். இல்லைங்க ஏற்கனவே அர்ச்சனை பண்ண குங்குமம் இருக்குன்னா அது ஒரு டப்பா வாங்கிட்டு வந்துருங்க. தினம்தோறும் நெத்தியில அந்த குங்குமம் அப்படின்றது வச்சுக்கோங்க, சரிங்களா? வைக்கிறது கேதுவை பசிஃபை பண்றது, கேதுவை பிரீத்தி பண்றதுக்கான ஒரு நல்ல பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல குரங்குகளுக்கு உணவளிக்கிறது அப்படின்ட்டு, நாங்க எங்கெங்க போவோம் குரங்குக்கு அப்படின்னா, எங்க போகும்போது எங்கேயோ ஒரு குரங்கு இருந்தா உணவு அப்படின்றது கொடுங்களேங்க. இல்ல குரங்கு வீட்டு பக்கத்துல இல்லைங்க, எங்களால அடிக்கடிக்கு பார்க்க முடியாது அப்படின்னா உண்மை. இப்ப எனக்கே கூட எங்க வீட்டு பக்கத்துல குரங்கு அப்படின்றது வர்றது இல்லை. அப்ப நான் குரங்குன்னா நான் தேடி தான் போகணும். அப்ப அந்த மாதிரி இருக்க பட்சத்துல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, தெரு நாய்களுக்கு நம்ம ஒரு வீட்டில் இருக்கோம் அப்படின்னா வீட்டுக்கு பக்கத்தில் வந்து பாருங்க, இப்போ ரொம்ப சிட்டியில் இருக்கவங்க, மெயின் ஏரியாவில் இருக்கீங்க, நீங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னி குதிரை அப்படிலாம் பார்க்க முடியாது இல்லைங்களா? இப்போ ஒரு சிலர் கொஞ்சம் ரிமோட் ஏரியாவில் இருக்குங்க, இப்போ தான் டெவலப் ஆகிற ஏரியானா அங்கே வந்து பாருங்க மாடு வரும், எருமை வரும், குதிரை வரும், பன்னி கூட வரும். அந்த மாதிரி எந்த விலங்கினங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு உணவு அப்படின்றது கொடுங்க. எதுவுமே இல்லையா, வீட்டு பக்கத்தில் பசு மடம் இருக்குது. பசு மடமும் எங்கள் வீட்டு பக்கத்தில் கிடையாதுங்க. ஒன்றும் இல்லைங்க, பசு வளர்க்குறவங்க இருப்பாங்க இல்லையா, அங்கேயாவது போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த கொள்ளை முன்னாலே வந்து பாருங்க ஒரு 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 கிலோ கொள்ளு இல்லைன்னா அரை கிலோ கொள்ளு வந்து நீங்கள் ஊற வச்சுடுங்க. மறுநாள் காலையில் அதை வந்து கஞ்சி காசணும். இப்போ நிறைய பசுமாடு வெறும் கொள்ளு கஞ்சி கொடுத்தா குடிக்க மாட்டேங்குது, அதை நான் பார்த்துருக்கேன். அப்போ என்ன பண்ணுங்க, கொஞ்சம் உளுந்தும் சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் அரைச்சி கஞ்சி காய்ச்சி அதில் நல்ல வெல்லம் போட்டு தேங்காய் துருவி போட்டு வாழைப்பழம் போட்டு பசுக்கு கொண்டு போய் கொடுங்க. வீட்டு பக்கத்தில் மேய்துன்னா கூட அது கொண்டு போய் கொடுங்க. ஓகேங்களா? இது கேதுவை அப்படியே என்டையர்லி பசிஃபை பண்ணும். இந்த பசுக்கு கொடுக்கறது அப்படின்றது எதுக்கு சிம்மத்துக்கு நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னா, அஷ்டமத்து சனியில் இருக்கீங்க. ஸோ இந்த பசுக்கு நம்ம உணவு கொடுக்குறோம் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா 33 கோடி தேவர்களும் வந்து பிரீத்தி ஆவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். சனி பகவானுக்கும் சேரிட்டி ரொம்ப பிடிக்கும். நான் சேரிட்டின்னா கோடி கோடியாக கொடுத்தேன் அப்படின்றது தான் சேரிட்டி கிடையாது. நான் 10 ரூபா கொடுத்தேன், இல்லாதப்பட்டவங்களுக்கு நான் வந்து 10 ரூபா கொடுத்தேன், ஒரு பசியினால் வாடுற உயிருக்கு வயிறார சாப்பாடு கொடுத்தேன், என்னால் முடிஞ்சது கொஞ்சம் கொடுத்தேன் அப்படின்னாலும் சனி அங்கே பசிப்பே ஆவார். ஆக அஷ்டமத்து சனியினோட பிடியிலிருந்தும் நீங்கள் மீள முடியும் இந்த மாதிரி பண்ணுறதுனால. உங்களால் என்ன முடியுமோ அது கொடுங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். சிம்மம் அஷ்டமத்து சனியை பெருசாக கவலையே படாதீங்க, ஹானஸ்டாக இருங்க, சின்சியராக இருங்க. தினந்தோறும் ஒரு உயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கையால் ஒரு உணவு அப்படின்றது கொடுங்க. ராகுவும் நல்லது பண்ணிடுவார், கேதுவும் நல்லது பண்ணிடுவார், குருவும் நல்லது பண்ணிடுவார், அஷ்டமத்து சனியும் பெருசாக கெடுக்க மாட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.